என்ன தாத்தா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா? என்ன சொல்றீங்க? ஏய், சின்ன தாத்தா பெரிய தாத்தாவா?
புடவை கட்டும் பொம்பளை போட்டா தெரிக்கும்.
இங்கே.
என்ன சொன்னா?
நைட்டு தூக்கம் வரல.
கோயில் நடக்குதுண்ணா, வரணுமாண்ணா?
அதான் போடா, சாமி கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, போனா பணம் இல்லை.
சரிண்ணா, இதோ வரேன்.
அவன் தலை உட்காந்துக்கிறாங்க.
பெங்களூர் போகணும், அதான் தலைவலி.
கும்பகோணமே காணும்,
ஆ
பெங்களூர்.
குமரி பொண்ண காணும்,
பெங்களூர் போகணும் எல்லாருமே.
என்ன?
வீடு பார்த்து வச்சு அதான்
சரிண்ணா, வரேன் வரேன்.
மாமா வாங்கிட்டே வாணும்.
முடிஞ்சாச்சு. அதை காலி பண்ணாம இன்னைக்கு நாளைக்கு கரெக்டா நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு காலி பண்ணாங்க.
புடவை கட்டும் பொம்பளை போட்டா தெரிக்கும்.
நாளைக்கு காலி பண்ணி அன்னைக்கு போய் பார்க்கலாம்.
அதனால ஆ?
நாளைக்கு காலி பண்ணிட்டு எப்படா போய் பாருங்க சத்யா.
அததான் அதுதான் ரெண்டு கட்டானா இருக்குது.
ஏ, அது கொஞ்சம் தூக்கிலாம் விட்றாப்பியா?
என்ன பண்றது?
ஏன்னா
அதான்
பரவாண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனு, திங்கக்கிழமை காட்டுறதே பாட்டு கட்ட சொல்லிட்டேன் போடா.
தூக்கம் வரல, சும்மா படுத்து தூங்கிட்டாப்பா.
அதைதான் சொல்றேன்.
தூக்கம் வரல, அதுதான் கொஞ்சம்.
இதுவும் முடியாம அதுவும் முடியாம ஒரே குழப்பம் இருக்குது. அதான் அதுக்கப்புறம் போனாலும் முகூர்த்தம் இல்லை. அப்புறம் பத்தாம் தேதி தான் வரும்.
நைட் லைவ்ல
ம். ஆ.
யாரும் வரப்போ யாரும் வர மாட்டாங்க, வேஸ்ட் தான்.
ஏ மாமா, திங்கக்கிழமை போக முடியாது, விடவும் மாட்டாங்க.
திங்கக்கிழமை நான் ஏய்
யாரா நம்பலையா?
திங்கக்கிழமை எப்படி போவாங்க?
ஆ.
ரைட்டு தான்.
திங்கக்கிழமை எப்படி போவாங்க?
அதுதான் பௌர்ணமி நேரம் போய் பாய்ச்சி சொல்றாங்க.
ஏன் திங்கக்கிழமை போக என்னாச்சு திங்கக்கிழமை?
அவங்களுக்கு தீட்டாயிடுச்சுல
என்ன எப்பவும் போல திங்கக்கிழமை போய் பா- காசு மட்டும் தீ தீட்டு இல்லையா?
எப்படி போக முடியும்?
தீட்டுடா. இல்ல,
ஞாயிற்றுக்கிழமை
ஆ, அப்புறம் என்ன,
அதுதான் சொல்றேன்.
எப்படி இருந்தாலும் ஏழு எட்டு மணி ஆகிடும், ஏழு மணி ஆகிடும் எல்லாம்
அதனால விட்டுட்டேன்.
அதுக்குள்ளேயே போயிட்டு தலைகளை மூடிட்டு
ஆளுங்க வரத்துக்கு.
ஆ
நம்மளை சம்மந்தம் கட்டிக்கல, தலை மூடிட்டு வந்துனே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓ ஆ ஆ.
வெயில் உடனே
ஒரு மரம் இருந்தாலும் அது பழசு பட்டல, அப்புறம் சொல்றது இல்லையா? டயர்டு அங்கே டயர்டே இருக்கு, அங்கிருந்து போய்.
ஓ, நீ அதை சொல்ல வரியா?
ஆ.
டேய் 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 டேய், பாத்திரம் போட்டு செல்லையா அழுது கத்துக்கலாம்.
எங்க படுத்துக்கிறா?
ம் இதுதான்
ஏன் மாதத்துக்கா?
பேனர் சொன்னாங்க.
மென்டலா வந்து அது செல்ல முடியும். செல்லாங்க.
தூக்கம் வரல, படுத்து தூங்கிட்டு நான். ம் மூணு மணிக்கு மேலே படுத்து தூங்கி சாயங்காலம் தான் எழுந்துச்சு. நான் டயர்டு உடம்பு. சரி, அதான் சும்மா போட்டு பார்த்தேன் லைவ் மாறத்துக்கு எப்படி.
ஹலோ, யார் இருக்கிறா யார் இருக்கிறான்னு தெரியலையே. அர்ஜுன் சுரேஷ், hi bro. என்னடா திடீர்னு இவ்வளோ லைவ்? சும்மா போட்டு பார்த்தோம் ப்ரோ லைவ். கொஞ்சம் வீட்டில் ஃபங்க்ஷன் போகுது, அதனால் சும்மா ட்ரை பண்ணேன். உங்கள் பேஸை காட்டுங்க. வா பாய்ஸ் தான் ப்ரோ. நேம் தான் அக்கா பொண்ணு பேர் போட்டிருப்பேன். பேஸ் ஹீரோ மாதிரியா? ஐயோ ஓட்டுறீங்களா? சும்மா ப்ரோ, ரொம்ப ஓட்டுறீங்க, பரவாயில்ல, ரொம்ப thanks தான். ஹீரோ மாதிரி இருக்கீங்களா? மகிழ்ச்சி. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? அர்ஜுன் சுரேஷ். அது வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் போயிருந்ததா? எந்த ஊரா? எங்கள் ஊர் திருவண்ணாமலை. நான் திருச்சி. நீங்கள் திருச்சி, நான் திருவண்ணாமலை. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ப்ரோ, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அது என்ன சொல்லுவாங்க, சொல்ல தெரியல டக்குன்னு. வீடியோ பாருங்கள், ஷார்ட் வீடியோ தான் போட்டிருப்பேன் அதிகமாக. பிடிச்சிருக்கா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதோ உங்கள் சப்போர்ட் இருக்கிற வச்சு தான் நான் இது பண்ணுறேன், வீடியோ பண்ணுறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா, மகிழ்ச்சி. ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ, போயிட்டோம் போயிட்டோம். மகிழ்ச்சி லைவ்ல வந்தது. புடவை கட்டும் பொம்பளை போட்டா தெரிக்கும். ஓய், உனக்கும் தூக்கம் வரலையா? பாருங்க. இந்த குட்டி. டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. டேய்
போ போ போ.
பப்ப ரீமிக்ஸ் எல்லாம் பண்ணி கிடத்தடா.
இல்லை, சும்மா live போட்டு வச்சேன் நான்.
ம் ம்
தூக்கம் வரல, படுத்து தூங்கிட்டேனா சரி சும்மா live போட்டு விட்டு போட்டு விட்டுருந்தேன். லைவாக போயினுக்குது யூடியூப்ல. அப்படியே சும்மா இப்படி இல்லை லைனாக காமிச்சுன்னு.
லைட்லாம் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு எல்லாம் வந்துடுங்க அப்படின்னு சொல்ல
ம் சொன் பக்கத்தில் இருக்கிற வந்துடுவாங்க, தூரமாக இருக்கிற வர மாட்டாங்க.
வரவங்க வரட்டுமா?
அதெல்லாம் சொல்லிவிடுவேன், எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாமே வந்துடுங்கப்பா.
ம் எங்கள் வீட்டு காது குத்து, என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா.
ஏ இதுதான் எங்கள் மாமா கூட பாருங்க, தான் உன்னோட தான் காட்டுவேன்.
ம்
இதான் எங்கள் மாமா.
ம் இப்போ லைவ் போய் எனக்கு அப்போதா?
லைவ் போயினுக்குது. சரி, ஏதோ கொஞ்ச நேரம் போடலாம், சும்மா போட்டு பார்த்தேன்.
ம்
ஆன் பண்ண உடனே சரி ஓகே லைவ் போட்டுடலாம், அப்போ உடனே கட் பண்ணக்கூடாதுங்களா.
சம்பளம் வருதா இல்லையா அதுக்கா?
சம்பளமா? நானா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன், சம்பளம் வருதுன்னு கேட்குறேன்.
கல்யாணத்துக்கே வரல?
எந்த கல்யாணத்துக்கு?
ம் கட்சிக்காரன் கல்யாணத்துக்கா?
அதுக்கு கொஞ்சம் வர முடியல சொல்லிட்டேன். அதுக்கப்புறம்
ம்
சீரியல் பல்ப்
நல்லா இருக்கியா? என்ன பண்ணுங்க, நாங்கெல்லாம் பதவியில் இருக்கிறவங்களாம் வர்றது இல்லை கணக்கு, நான் மட்டும் போகிறது கேளு பசங்க.
அவங்க சும்மா அவங்க அவன் பேசுவாங்க.
ம்
எத்தனை பேர் லைவ்ல வரலாம், கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்கப்பா. யாரோ இருந்தாலும் நண்பர்கள் தானே எல்லாமே. லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணிவிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னடா மாதிரி கேமரா ஆன் பண்ணி இவன் மாதிரி தனியாக பேசுறான்னு நினைக்கிறீங்களா? மைண்டை ஸ்கேட்ச் பண்ணுறேன். இது ஆளுங்கிட்ட பேசலாம் பரவாயில்ல, இவன் மாதிரி தனியாக பேசுகிறேன் நினைக்கிறேன். ஆளுங்க இருக்கிறாங்க, அது ஒரு சிலத்தை மட்டும் சாட்டு காட்டும், ஒரு சிலது காட்டாது. சரி, அங்கே அங்கே போனால் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க குரூப்பாக.
அப்படியே அது குரூப் எடுத்து போட்டுக்கலாம். உங்கள் அக்கா தங்கச்சிங்க பூரா எப்படி இருந்தாங்க?
அதெல்லாம் மனத்துக்கு போட முடியுமா? எல்லாம் உட்காந்து இது பண்ணுக்கிறாங்க, வேலை செஞ்சுங்க.
செம்பு கட்டை செம்பு கட்டை இருக்கிறாங்களா? அப்படியே போட வேண்டியது தானே.
அதுக்கு நைட்டில் சரி இருக்காது. அது மொபைலில் இந்த கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம், கேமரா ப்ராப்ளம்.
என்ன வாங்க சரி போனா.
வாங்கலாம், உடனே வாங்க முடியும்.
ம் வருமானம் வருது.
நானும் கொஞ்சம் மொபைல் மாற்றலான்னு தான் பார்க்குறேன், இன்னும் மாற்ற முடியல. நல்லா பேக் கேமரா மட்டும் எவ்வளோ ஜூம் ஆகுது, ஆனால் ஃப்ரண்ட் கேமரா வந்து அந்தளவுக்கு தெளிவாக இல்லை.
ம்
ம் சரி மாமா.
உம்மா நேரத்துக்கு கூட ஏதோ ரீல்ஸ் பண்ணுவாங்கல்ல, என் மூஞ்சி பாரு.
டேய் ரீல்ஸ்.
ரீல்ஸ் பண்றது நேர காலமே கிடையாது அங்க.
டேய் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா?
எப்பதாலும் ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸ்னு.
இது ரீல்ஸ் இல்லை, தான் லைவ். இது பார்க்குறியா?
ஆ இதுக்கு ஐயோ என்ன
தெரிச்சு ஓடுற போதும். இது வீடியோ இல்லை, லைவ் இல்லை.
ஆ
எல்லாம் அங்கே வேலை செஞ்சுக்கிறாங்க, அங்கே உட்கார முடியல. அதான் எழுந்துச்சு நான் வந்துட்டு தனியாக.
சரி, லைவ்னா எப்படி?
லைவ்னா இப்போ நடக்கிறத லைவாக அவங்க யூ இந்த யூடியூப் என் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் லைவாக பார்ப்பாங்க. இங்கே நடக்கிறத அப்படி லைவாக அவங்களே பார்த்துக்குவாங்க. நான் ஷார்ட் வீடியோ வீடியோ பிடிச்சி போட்டு அவங்க பார்க்குறது. இப்போ லைவில் எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர் பார்த்துட்டு வாங்க. பார்க்குறியா?
எங்க காமி
நீங்கள் கேமரா ஆன் பண்ணால் தெரிச்சு ஓடுறீங்க. அப்படி நான் உங்கள் முகத்தை முகர் கட்டிங்களாலும் அதில் பார்த்துட்டாலும்
நல்லா இருந்தா கூட பரவாயில்லைங்க, பாரு எப்படி இருக்கிறோன்னு.
இல்ல மாமா, நாங்க ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்களா, அது இன்ஸ்டாகிராம்ல போட்டாங்களா, குட்டி மாமா பார்த்து செம்ம திட்டு. இன்னும் நான் நான் போய் பண்ண மாட்டேன்.
அங்கே வந்து இப்போல்லாம் தான் பார்த்தேன். நான் வீடியோ ரெண்டு மூணு நாளாச்சு போட்டேன். சரி லைவாக சும்மா போட்டு பார்க்கலாம் தான் லைவ் போட்டேன்.
சரி, இது ஞாயிற்றுக்கிழமை பண்ணி போடலாம். நான் புடவை கட்டுறேன்.
இப்படி கேமரா ஆன் பண்ணா ஐயோ ஐயோ எனக்கு ஐயோ ஐயோ எனக்கு வைக்க
இல்ல அப்படி இல்ல, வருவேன் வருவேன். நீ போஸ்ட் போட மாட்ட, நீ போட மாட்ட.
நான் போடுவேன், நீங்கள் சொன்னால் போட்டுருவேன்.
ம்.
நீங்கள் தான் இப்படி கொஞ்சம் இப்படி ஆன் பண்ணி எடுத்தால் போதும் ஓடுறீங்களே, தெரிச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறீங்களே. நான் உங்கள் முக கட்டிங்களை பார்த்து யாராச்சும் உங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்களா?
சரி போடலாம். இது அப்படின்னு ஆ, காது குத்தா போ போடலாம். ஆ ம்.
அதுக்கு தப்பு
அந்த காது குத்து.
இல்லைம்மா, சும்மா வீடியோ பண்ணிக்கிறேன். அதான் எங்கள் சித்தப்பா பொண்ணு, சின்ன பாப்பா, லாஸ்ட்டு பாப்பா. இது வந்து எங்கள் மாமா பொண்ணு. ஐயோ ஐயா சிரிக்கிறா பாரு சிரிப்பு.
இது வந்து எங்க சித்தப்பா பொண்ணு, சின்ன பாப்பா. இது வந்து எங்க மாமா பொண்ணு.
என்ன
இதுதான் என் வண்டியின் காமி.
என் வண்டி காட்டுவேன். இது வந்து எங்கள் அண்ணன் வண்டி, இதில் நான் காட்ட மாட்டேன். சரி விடுங்க, எதுக்கு மாசம் காமிச்சிடலாம்.
ஆஹ் இதுதான் எங்க தெருவு
ம்
காமி.
வேற என்ன சொல்ல முடியும்? தெரிவுன்னு தெரிவுன்னு சொல்லாமா? வீடு நான் சொல்ல முடியும்?
அதான் சொல்லு, இதுதான் எங்க தெருவு அப்படின்னு சொல்லு.
சரி இங்க வா, நீ சொல்லுவா. இது உன் மூஞ்சி தெரியாது. சொல்லு அப்புறம்.
என்னண்ணே இதுதான் ராந்தோடி கிராமம் தெருவு.
உன் ஃப்ரெண்டு எங்கே ஓடுறான்?
தூக்கம் வரட்டு வர்றான்.
ஏய் பத்து நிற்பீங்க. யார் யாரும் போய் ஆ ஆ இருப்பேன். பா என்ன பார்த்து காலையில் யாரும் பேசி படிக்கப்பா.
நான் எல்லாம் முடிஞ்சா?
ம் ம்
எல்லாம் கிளம்பிட்டாங்களா? சரி நானும் போய் ஒரு தூக்கம் போட்டுடலாம் அப்படின்னா.
ம். அதான் காமி, தான் எங்க மாமான்னு.
ஆமாம், இதுதான் எங்கள் மாமா, எங்கள் சின்ன மாமா. அவர் ஃபஸ்ட்டு பார்த்தவர் பெரிய மாமா, இப்போ வந்து சின்னவர் மாமா.
லைவ்ல போயிட்டு யூடியூப்ல.
நீ எல்லாம் டான்ஸ் ஆடுறதுல மாமா
எதுக்கு?
பால் அடிக்க
ஏய், நான் தான் அந்த கிரகத்தை பிடிச்சின்னு வந்தேன்.
போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாடா.
ஆ ஆ பாடு நேர போட்டன்ற பேர் மட்டும்தான் பாடுவாங்க.
ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். எதுக்கு வேஸ்ட்டாக போட்டு அவங்களே தூங்க விடாம. ஹலோ, லைவ் முடிக்கிறோம் நண்பர்களே, லைவ் முடிக்கிறோம். பாய்.